புதுச்சேரியில் மதுக்கடைகளின் உரிமம் கட்டணம் உயர்வு காரணமாக பீர் மது விலை உயர்கிறது. புதுவையில் பிராந்தி, பீர், விஸ்கி உள்ளிட்ட மதுபானங்கள் விற்பனை செய்யும் கடைகள் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு உள்ளன. மதுக்கடைகள் ஆண்டிற்கு ஒருமுறை உரிமம் கட்டணம் செலுத்தி புதுப்பிக்க வேண்டும். உரிமம் கட்டணத்தை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்திற்கு பிறகு பத்து ஆண்டுகளாக அரசு உயர்த்தவில்லை. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உரிமம் கட்டணம் உயர்த்தப்பட்டு அறிவிப்பு வெளியானது. ஆனால் அரசாணை வெளியாகவில்லை. இந்நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி உரிமம் கட்டணம் உயர்வு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புத்தாண்டு காலங்களில் மதுபானங்களை விற்க சிறப்பு அனுமதி பெற கட்டணம் ரூபாய் ஐந்தாயிரத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இவை அரசிதழிலும் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளது. புதுவையில் கடந்த ஆண்டு கலால் துறை ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கோடி வருவாய் கிடைத்தது. நடப்பாண்டு ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு உரிம கட்டணம், ஏற்றுமதி இறக்குமதி வரி உயர்வு மூலமாக கூடுதலாக ரூபாய் நூறு கோடி வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் பெண் உட்பட நான்கு பேரிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த சைபர் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டையை சார்ந்த ஆண் நபர் ஒருவர் சென்னையில் வீடு வாடகைக்கு உள்ளதா என்று செயலி மூலமாக பார்த்திருக்கிறார். அப்போது அதிலிருந்த மர்ம நபரின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது மர்ம நபர் வீட்டிற்கு முன்பணம் கொடுக்க வேண்டும் என்று கூறி பணம் கேட்டுள்ளார். இதை நம்பி மேற்கூறிய நபரும் மர்ம நபருக்கு ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தை அனுப்பியுள்ளார். பின்னர் மர்ம நபர் பணத்தை பெற்றவுடன் மேற்கூறிய நபரின் இணைப்பை துண்டித்து விட்டார். மேலும் காலாப்பட்டை சார்ந்த பெண் ஒருவர் இணையதளத்தில் ஆன்லைன் முதலீடு குறித்து விளம்பரம் ஒன்றை பார்த்துள்ளார். பின்னர் அதிலிருந்த லிங்க் மூலமாக அப்பெண் ரூபாய் பதிமூன்றாயிரத்தை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த பெண் ஒருவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு லோன் அதிகாரி பேசுவதாகவும் குறைந்த வட்டியில் லோன் தருவதாகவும் கூறியுள்ளார். இதை நம்பி அப்பெண்ணும் லோனுக்கு விண்ணப்பித்து விண்ணப்பம் மற்றும் செயலாக்க கட்டணமாக ரூபாய் பதினாறு ஆயிரத்தை அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். மூலகுளத்தை சார்ந்த ஆண் நபரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு கேரளா லாட்டரி ஏஜென்ட் பேசுவதாகவும் தாங்கள் லாட்டரி மூலமாக ரூபாய் எட்டு லட்சம் வென்றுள்ளதாக கூறியுள்ளார். இப்பணத்தை பெறுவதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்துமாறு மர்ம நபர் கூறியுள்ளார். இதை நம்பி அந்த பெண் ரூபாய் எட்டாயிரத்தை அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். மேற்கூறிய நபர்கள் மொத்தமாக ரூபாய் அறுபத்தோராயிரத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் இயங்கும் மாணவர் பேருந்து டீசல் இல்லாமல் பாலத்தின் நடுவில் நின்ற நிலையில் மாணவர்கள் லிப்ட் கேட்டு செல்லும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அருகே தவளக்குப்பம் பகுதியில் திரளான அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகள் இயங்கி வருகிறது. புதுச்சேரி அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவர்களுக்காக இப்பகுதியில் இலவச பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு தவளக்குப்பம் நோக்கி சென்று கொண்டிருந்த மாணவர் சிறப்பு பேருந்து ஒன்று திடீரென நோனாங்குப்பம் மேம்பாலத்தில் டீசல் இல்லாமல் பாலத்தின் நடுவே நின்றது. இதனால் மாணவர்கள் மேம்பாலத்திலேயே இறக்கிவிடப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் லிப்ட் கேட்டும் மற்றும் நடந்தே பள்ளி கல்லூரிகளுக்கு சென்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்ட திருத்தத்தை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களை திருத்தம் செய்து அறிவித்தது. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் சட்டம் திருத்தம் கொண்டு வந்த நாளை நாடு முழுவதும் கருப்பு தினமாக அறிவித்து அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் கருப்பு பேட்ச் அணிந்தும் கருப்பு கொடி ஏந்தியும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் சுதேசி மில் அருகே கருப்பு கொடி ஏந்தியும் பேட்ச் அணிந்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், சிஐடியு செயலாளர் ஸ்ரீனிவாசன், ஐஎன்டியூசி பொதுச் செயலாளர் ஞானசேகரன், எல்பிஎஃப் அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் ஆகியோர் தலைமை தாங்கினர். தொழிற்சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள் கருப்பு கொடி ஏந்தியும் பேட்ச் அணிந்தும் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்ட திருத்தத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். புதிய ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் குறைவு காரணமாக புதுச்சேரி அரசின் சார்பு நிறுவனமான பான்லீவில் பன்னீர், நெய், குல்ஃபி, ஐஸ்கிரீம் ஆகியவற்றின் விலையை அதிரடியாக குறைத்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி விகிதங்களை குறைப்பதற்கான சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவிகிதம் ஆகிய நான்கு வரி விகித அமைப்பு இருந்தது. தற்போது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் என்ற எளிமையான இரண்டே ஜிஎஸ்டி வரி விகிதங்களாக மாற்றப்பட்டுள்ளது. பனிரெண்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்ட பெரும்பாலான பொருட்கள் சலுகை வரி விகிதமான ஐந்து சதவிகித வரி விதிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏற்கனவே பால் உற்பத்தி பொருட்களுக்கான வரி பனிரெண்டு சதவிகிதம் பதினெட்டு சதவிகிதம் வரி விதிப்பின் கீழ் இருந்தது. தற்போது ஐந்து சதவிகித வரி சலுகைகள் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசின் சார்பு நிறுவனமான பாண்டேவில் பன்னீர், நெய், குல்ஃபி, ஐஸ்கிரீம் ஆகியவற்றின் விலையை அதிரடியாக குறைத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
அதன்படி ஒரு லிட்டர் நெய்யின் விலை ரூபாய் எழுநூறிலிருந்து ரூபாய் அறுநூற்று ஐம்பத்தைந்தாகவும், ஒரு கிலோ பட்டர் விலை ரூபாய் ஐநூற்று எழுபதிலிருந்து ஐநூற்று முப்பத்தி மூன்றாகவும், ஒரு கிலோ பன்னீர் விலை ரூபாய் நானூற்று இருபதிலிருந்து ரூபாய் நானூறாகவும், ஐஸ்கிரீம் வகைகள் தொண்ணூறு மில்லி ரூபாய் மூன்று, இருநூற்று ஐம்பது மில்லி ரூபாய் எட்டு, ஐநூறு மில்லி ரூபாய் பதினைந்து, ஒரு லிட்டருக்கு ரூபாய் முப்பது என்ற வகையில் ஐஸ்கிரீம் வகைகளுக்கு ஏற்ப விலை குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல அனைவரின் விருப்ப தேர்வாக இருக்கும் எழுபது மில்லி குல்ஃபி ரூபாய் நாற்பதிலிருந்து ரூபாய் முப்பத்து ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. பான்லி நிறுவனமான தனது தயாரிப்பான நெய் முதல் பல்வேறு வகையான ஐஸ்கிரீம் வரை அறுபது பொருட்களுக்கான விலையை குறைத்து அதற்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கான எம்ஆர்பி விலை பான்லி நிறுவனம் ஏஜென்ட்டுங்களுக்கு கொடுக்கப்படும் விலை பட்டியலையும் பான்லி தெரிவித்துள்ளது. புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்த நிலையில் அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க கோரி திமுக சார்பில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் பங்கேற்றுள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்தபோது அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கும் வாய்க்கால் வீதியில் வசித்தவர்களுக்கும் மாற்றிடம் வழங்குவதாக அரசு உறுதியளித்தது. இதை வழங்க கோரி புதுச்சேரி மாநில திமுக மற்றும் முதலியார்பேட்டை தொகுதியின் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களோடு மரப்பாலம் சந்திப்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மாற்றிடம் வழங்காவிட்டால் தொகுதி மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் விளையாட்டு பயிற்சியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், விளையாட்டுத்துறைக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என்று புதுச்சேரி பயிற்சியாளர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. புதுச்சேரி பயிற்சியாளர்கள் சங்கம் சார்பில் சங்கத்தின் செயலாளர் ராஜசோழ பெருமாள் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் தேசிய விளையாட்டுக் கழகத்தின் டிப்ளமோ பயின்ற பயிற்சியாளர்கள் திரளானோர் புதுச்சேரியில் உள்ளனர். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரி பயிற்சியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதனை இன்று வரை நிரப்பப்படாததால் திறமையான பயிற்சியாளர்கள் வேலைவாய்ப்பின்றி சிரமப்பட்டு வருவதாகவும் பலர் வயது வரம்பை தாண்டும் சூழ்நிலையில் இருப்பதால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பயிற்சியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு விளையாட்டு வளர்ச்சி ஆணையம் உடனடியாக அமைத்து பயிற்சியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும், மேலும் ஐந்தாண்டு வயது தளர்வை குறைக்க வேண்டும் என்றும் பகுதி வாரியாக பயிற்சியாளர்களை நியமிக்க வேண்டும், புதிய விளையாட்டு பிரிவுகளை எஸ்டிஏபி பட்டியலில் சேர்த்து இந்த ஆட்சியிலேயே முதலமைச்சர் வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். கடந்த காலங்களில் பலமுறை இது குறித்து கோரிக்கை வைத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோர் தங்கள் பிரச்சனையில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். இந்த பேட்டியின் போது சங்கத்தின் செயலாளர் ராஜசோழ பெருமாள், தலைவர் ஆனந்த், செயற்குழு உறுப்பினர்கள் வாசு, பொருளாளர் செந்தில்நாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை பணிக்கு தேர்வானவர்களுக்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறுகிறது. இதுகுறித்து புதுவை சுகாதாரத்துறை இணை இயக்குநர் மேரி ஜோஸ்பின் சித்ரா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுகாதாரத்துறை சார்பில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முகாம் சுகாதாரத்துறை இயக்குநரகத்தில் நடைபெறுகிறது. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை மருந்தாளுநர், இருபத்தி ஆறாம் தேதி காலை இசிஜி வல்லுநர், தேட்டர் உதவியாளர், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏஎன்எம் மகப்பேறு உதவியாளர், முப்பதாம் தேதி சுகாதார உதவியாளர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கப்படுகிறது. ஜாதி, குடியிருப்பு, கல்வி உள்ளிட்ட அசல் சான்றிதழ்களுடன் வர வேண்டும். சரிபார்ப்பிற்கு வர தவறினால் பதவி நியமனம் பரிசீலிக்கப்பட மாட்டாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி இளைஞர்கள் சுயமரியாதையோடு வாழ்ந்திட ஆளுகின்ற அரசு திறனாக செயல்பட வேண்டும். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கோ தமிழ்வேந்தன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். புதுச்சேரி அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் தற்போது வருடத்திற்கு சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு குடும்ப பொறுப்பை ஏற்கும் வகையில் வேலை தேடி வருகின்றனர். இளைஞர்கள் பொறுப்போடு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் புதுச்சேரியில் அதற்கான ஐடி நிறுவனங்களோ அல்லது அதற்கேற்ப தொழில் நிறுவனங்களோ அல்லது மிகப்பெரிய தொழிற்சாலைகளோ இல்லை. இதனால் வேலை வாய்ப்பிற்காக அண்டை மாநிலமான தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர் போன்ற மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று வேலை வாய்ப்பை தேடுகின்றனர். ஒரு பக்கம் வேலையை தருவதற்கு ஆகும் செலவை அவர்களது சோர்வடைய செய்கிறது. சிலருக்கு வேலையே கிடைக்காமல் கிடைக்கும் வேலையையும் செய்து வருகின்றனர். அப்படியே வேலை கிடைத்தாலும் வேலை செய்யும் இடத்தில் அவர்களுக்கான மரியாதை இருப்பதில்லை. பல இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகின்றனர். அதிலும் பெண்கள் பாதுகாப்பு கருதி புதுச்சேரியிலேயே மிக குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்கின்றனர். இதனால் அவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. இளைஞர்களை வருங்கால இந்திய என்பதை அரசியல்வாதிகள் உணர வேண்டும். இளைஞர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமைந்தால் மட்டுமே மாநில வளர்ச்சி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆளுகின்ற அரசானது இருக்கின்ற ஆறு மாத ஆட்சியிலாவது இளைஞர்களுக்கு ஐடி பார்க் கொண்டு வருவதற்கான திட்டத்தை தொடங்கினார். அவர்கள் பிறந்த மாநிலத்திலேயே வேலை செய்யும் சூழல் உருவாகும். குடும்பத்துடன் நாட்களை மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடும். இதை சாதாரண பிரச்சனையாக மனதில் கொள்ளாமல் உடனடியாக அரசு தேர்வு செய்துள்ள இடத்தில் ஐடி பார்க் கொண்டு வர வேண்டும். பல்வேறு தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரவும் வழிவகை செய்து புதுச்சேரியில் கல்லூரி படிப்பு படித்து வெளியே வரும் இளைஞர்களுக்கு புதுச்சேரியிலேயே வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். மேலும் இளைஞர்களின் எதிர்காலத்தை ஆளும் அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சியை தீவிரமாக மேற்கொள்வதே ஒரு நாடு வளர்ச்சியடைவதற்கான மிக முக்கிய காரணம் என்று புதுவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி வீரர் சுபாஷினி சுக்லா தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபாஷினி சுக்லா புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விண்வெளித்துறையில் இந்தியாவின் சவால்களும் சாத்தியக்கூறுகள் குறித்து மாணவர்களோடு கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், சிலர் விண்வெளி ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நாடு முன்னேறாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறு என்றும் விண்வெளி ஆராய்ச்சியை தீவிரமாக மேற்கொள்வதே ஒரு நாடு வளர்ச்சி அடைவதற்கான மிக முக்கிய காரணம். இதுவே ஒரு பெரிய குறிக்கோள். உண்மையில் இது மட்டுமே ஒரே குறிக்கோள் அல்ல என்றாலும் இந்த ஒரு காரணம் மட்டுமே விண்வெளி ஆய்வை தொடர்வதற்கு போதுமானது என்று தான் நினைப்பதாகவும் தெரிவித்தார். எரிவாயு சிலிண்டர் பாதுகாப்பு மற்றும் கையாள்வது குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி சாரம் எஸ் ஆர் சுப்பிரமணியன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா இண்டேன் உரிமையாளர் பரசுராமன் அவர்கள் கலந்து கொண்டார். இதில் சிறப்பு விருந்தினராக சம்பத் ரெட்டி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் பத்மாவதி மற்றும் சந்திரசேகரன், லட்சுமி பிரியா, சௌரிராஜ், ஜான்சி, ஜெயலட்சுமி ஆகியோர் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு தலைவி திலகவதி மற்றும் மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி துணைத் தலைவர் ராமமூர்த்தி ஏற்பாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் எழுபத்து ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூய்மை பணி நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா இந்தியா முழுவதும் இருவார சேவா வாரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பாஜக கட்சி மங்களம் தொகுதி தலைவர் சபரி கிரீசன் தலைமையில் சாத்தமங்கலம் அரசு பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணி செய்யப்பட்டு மேலும் சாலையோர இடங்களில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, ஊஸ்டு தொகுதியின் பொறுப்பாளர் பெருமாள், மாவட்ட செயலாளர் பிரசன்னா, மங்களம் தொகுதியின் துணைத் தலைவர்கள் பன்னீர்செல்வம், ஏழுமலை, தொகுதியின் பொதுச் செயலாளர்கள் கந்தன், தவமணி, தொகுதியின் செயலாளர் லதா, விவசாய அணி வில்லியனூர் மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்திகேயன், தொகுதி ஓபிசி அணி தலைவர் வேதமணி, தொகுதியின் நிர்வாகிகள் கோவிந்தராஜ், மஞ்சினி, ராமச்சந்திரன், ஐயனார், சிவராஜ், ஜானகிராமன், வேல்முருகன், சவுந்தரராஜன், ஜீவா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மங்களம் தொகுதியின் துணைத் தலைவர் ராமமூர்த்தி வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தார். இந்தியாவில் முதல் முறையாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பரிமாற்ற திட்டம் புதுச்சேரியில். மத்திய அரசின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் முதல் முறையாக நாட்டு நலப்பணி திட்ட என் எஸ் எஸ் அலுவலர் பரிமாற்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சண்டியிலிருந்து பத்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் புதுச்சேரிக்கு வந்தனர். அவர்களை மரியாதையோடு வரவேற்று சமூக சேவைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வு சாரதா கங்காதரன் கல்லூரி தன்னாட்சி புதுச்சேரி வளாகத்தில் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் பாபு நிகழ்விற்கு தலைமை தாங்கி தலைமை உரை வழங்கினார். நாட்டு நலப்பணி திட்ட கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எஸ் சரவணன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். நாட்டு நலப்பணி திட்ட மாநில அலுவலர் திரு டி சதீஷ்குமார் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து என் எஸ் எஸ் பற்றிய சிறப்புரையாற்றினார். சண்டிகரிலிருந்து வருகை தந்த பத்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் தங்களது சமூக சேவை அனுபவங்களை மாணவர்களோடு பகிர்ந்து கொண்டனர். நாட்டு நலப்பணி திட்ட பள்ளி ஒருங்கிணைப்பாளர் திருமதி பி கலைவாணி அவர்கள் நன்றி உரையாற்றினார். சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனைவர் சீனு தண்டபாணி நிகழ்விற்கான ஏற்பாடுகளை செய்து நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்தார். இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட என் எஸ் எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வில்லியனூர் ஆகாஷ் அரவிந்தன் வின்சிட்டி நகர்களுக்கு ரூபாய் நாற்பத்து ஐந்து லட்சம் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரவிந்த் வின்சிட்டி நகருக்கு ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் ஆகாஷ் நகருக்கு ரூபாய் பதினேழு லட்சத்து எண்பத்தோராயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை என மொத்தமாக நாற்பத்து ஐந்து லட்சம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் அரவிந்த் வின்சிட்டி ஆகாஷ் நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட தொகுதியின் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மனிதவள சங்கத்தின் ஆண்டு விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது.
மனிதவள சங்கம் நடத்திய நூறாவது மாதாந்திர கூட்டம் மற்றும் ஒன்பதாவது ஆண்டு விழா தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் டாக்டர் தனசேகரன் மற்றும் அதன் கல்லூரி முதல்வர்கள் டாக்டர் மலர்கண், வெங்கடாஜலபதி, ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மனிதவள வல்லுநர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த ஏழை மாணவி சித்ராவின் மருத்துவ படிப்பிற்காக வைப்பு நிதி ரூபாய் பத்தாயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. மேலும் திருநங்கை அன்னலட்சுமியை கௌரவித்து நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாட்டினை புதுச்சேரி மனிதவள வட்டாரம் தலைவர் நிஷா பேகம், துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் ரோஜி, துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் கூட்ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். தமிழக அரசின் உயர்கல்வித்துறை தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றத்தின் வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு கலை திருவிழா என்கின்ற இந்த புதிய முன்னெடுப்பை கலையால் கல்வி செய்வோம் என்கின்ற தலைப்பில் நடத்திட வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியது. இதன்படி தமிழகத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி ஒரு அரசு கல்லூரிகளுக்கும் தலா இரண்டு லட்சம் வீதம் வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கலைத்திறனை ஊக்குவிக்கும் விதமாக கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கி பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தமிழக அரசின் உயர்கல்வித்துறையின் வழிகாட்டுதலை பின்பற்றும் விதமாக வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கலை திருவிழா நேற்று தொடங்கியது. கல்லூரி முதல்வர் விவிலியம் தலைமையில் நடைபெற்ற கல்லூரி கலை திருவிழாவில் கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவர்களும் ஏழு பிரிவுகளின் கீழ் நடைபெறும் முப்பத்தி இரண்டு போட்டிகளிலும் மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் பங்கெடுத்து தங்களது திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர் பேசுகையில், தமிழக முதலமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், கல்லூரி கல்வி ஆணையர், கல்லூரி கல்வி இணை இயக்குநர்கள், மாவட்ட மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நன்றி கூறினார். இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா, பி கே டி முரளி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கல்லூரி கலை திருவிழாவை தொடங்கி வைத்து பேசுகையில், மாணவர்கள் கல்வி கற்பதோடு இல்லாமல் கலைத்திறனையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். முன்னதாக இக்கல்லூரி கலை திருவிழா ஒருங்கிணைப்பாளர் தேவநாதன் அனைவரையும் வரவேற்று நோக்க உரையாற்றினார். முடிவில் நுண்கலை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சி தொகுப்பாளராக தமிழ்துறை உதவி பேராசிரியர் அகஸ்டின் ஜார்ஜ் செல்லப்பெருமாள், செல்லம்மாள் ஆகியோர் செயல்பட்டனர்.
இக்கல்லூரி கலை திருவிழாவில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, வர்ணனை போட்டி, வாழ்க்கையின் இசை போட்டி, பொம்மலாட்டம், சொல்லிசை போட்டி, நாலு விஷயம் பேசுவோம், தற்காப்பு கலை, ஐடியா மணி, சிலம்பம் சுற்றும் போட்டி, நடன போட்டி, இளைஞர்கள் பாராளுமன்றம், நெருப்பில்லாமல் சமைப்போம், சைகை நாடகம், புதையல் வேட்டை என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூலகுளம் அருகே உள்ள கணபதி நகரில் நடைபெற்ற நவராத்திரி கொலு பூஜை விழாவில் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். Puducherry Moolakulam teachers colony Ganapathi Nagar பகுதியில் வசிக்கும் முருகேசன், ரத்னா, கோகுல், சுபாஷ் அவர்களின் இல்லத்தில் ஆண்டுதோறும் நவராத்திரி குரு பூஜையானது மகிழ்ச்சியாக நடைபெறும். அந்த வகையில் இவ்வாண்டு நவராத்திரி திருவிழா முதல் நாள் பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு சுவாமிகள் சிலைகளாகவும் மற்றும் பொம்மைகளாகவும் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் அடுத்த ஒன்பது நாட்களுக்கு மாலை நவராத்திரி கொலு நடைபெறவுள்ளது. மேலும் இப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிகளில் ஏற்பாடுகளை முருகேசன், ரத்னா குடும்பத்தினர் செய்திருந்தனர். We Thattanchavadi Sri Kalikambal சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு நவராத்திரி கொலுவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் we Thattanchavadi பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா சிறப்பான முறையில் கொலு வைத்து பூஜை செய்து சுவாமிக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமி அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தன்பால் மற்றும் இளைஞர்கள் மற்றும் மகளிர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் தாம்பூலம் பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முதல் நாள் உபயதாரர் Palani Kumudha, R S Srinivasan Alamelu, J Murugan Kodimalar, J Vetrivel, Chandralekha, கா மணிமாறன் கயல்விழி குடும்பத்தினர்கள் மிக சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலசநீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. மேலும் நவராத்திரி கொலு வைக்கப்பட்டு படையலிடப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், புத்துப்பட்டு பழனிவேல் ஸ்ரீகாந்த் குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஞானக்கல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், மேல்மருவத்தூர் வேலாயுதம், பூக்கடை வெற்றிவேல், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லக்ஷ்மி, ஓம்பூர் பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது.